மூணார் நியூ நகர் சக்தி விநாயகர் கோவிலில் சனிக்கிழமை காணிக்கைப்பெட்டியை திருடிய திருடன் கைது. கோவில் கமிட்டி கொடுத்த புகாரை தொடர்ந்துதான் மூணார் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில்தான் மூணார் குண்டலை சாண்டோஸ் காலனி பகுதியைச் சேர்ந்த கௌதம் கைதானது. சனிக்கிழமை அதிகாலையில்தான் மூணார் நியூ நகரில் சக்தி விநாயகர் கோவிலின் காணிக்கைப்பெட்டி திருடப்பட்டது. கோவிலின் உள்ளே சென்ற திருடன் கோவிலின் கதவை உடைத்தெறிந்துதான் காணிக்கைப்பெட்டியை திருடி சென்றுள்ளது. திருவிழாவிற்காக பாதுகாக்கப்பட்டிருந்த 10,000க்கும் மேற்பட்ட ரூபாய் இங்கிருந்து திருடப்பட்டதாகத்தான் கோவில் கமிட்டி புகார் கொடுத்தது. தொடர்ந்து மூணார் சிஏ ராஜன் கே அரண்மனையின் தலைமையில் நடத்திய விசாரணையில்தான் மூணார் எஸ்ஐ அஜித் கே ஜான் விசாரணை ஆரம்பித்தது. முக்கியமாக சிசிடிவி காட்சிகளை மையமாக வைத்து நடத்திய விசாரணையில் திருடன் காணிக்கைப்பெட்டியை திருடும் காட்சிகள் காவல்துறை கிடைத்தன. சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் காவல்துறை நடத்திய விசாரணையில்தான் மூணார் குண்டலை சாண்டோஸ் காலனியில் வசிக்கக்கூடிய 20 வயதுடைய கௌதமை காவல்துறையினர் கைது செய்தது. மூணார் நியூ நகர் ஹோம் ஸ்டேயில் ஊழியர்தான் இவர். குற்றவாளியை சம்பவ இடத்திற்கு கொண்டு வந்து விவரங்கள் சேகரித்தனர். திருடிய இடத்திலிருந்து காணிக்கைப்பெட்டியிலிருந்து சிதறிய சில்லறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. மீதமுள்ள தொகையெல்லாம் செலவு செய்ததாகத்தான் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளது. அருகிலுள்ள காட்டிலிருந்து காணிக்கைப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது. குற்றவாளியை உடனடியாக பிடித்த காவல்துறைக்கு கோவில் அங்கத்தினர்கள் நன்றி தெரிவித்தனர்.
மூணார் காலனி சக்தி விநாயகர் கோயிலில் உண்டியில் களவாண்டு போனாங்கன்னு அன்றைக்கி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அது இன்றைக்கி நம்ம மூணார் போலீஸ் அந்த திருடனை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுத்தாங்க. உடனே அந்த திருடனை கண்டுபிடிச்சி உடனே ஆக்ஷன் எடுத்ததுக்கு நம்ம மூணார் காவல் நிலையத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Munnar principal SI Ajish K John, ASI Suresh, காவல்துறை அதிகாரிகளான டோனி சாக்கோ, பினு போன்றவர்கள் அடங்கிய சங்கம்தான் குற்றவாளியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தது. News bureau, Munnar.